அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி சார்ந்த கணக்குகள் பற்றி நம்ம Adada Kanitham சேனலில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்ட கேள்வி, ஒரு நகரத்தோட மொத்த மக்கள் தொகை எவ்வளோன்னா மூணு லட்சம். அதில் ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். இந்த மொத்த மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதம் பேர் என்னவா இருக்காங்க? படித்தவர்களாக இருக்காங்க. மூணு லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஐம்பது சதவீதங்கிறது பாதி பேர் என்னவா இருக்காங்கன்னா படித்தவர்களாக இருக்காங்க. நம்ம டேரெக்டாகவே இதில் கால்குலேட் பண்ணிடலாம், ஷார்ட்கட்லாம் ஷார்ட்கட்லேயே. அதில் ஆண்களில் எத்தனை பர்சன்டேஜ் படித்தவங்களா இருக்காங்க? எழுபது ப எழுபது சதவீதம் பேர் படித்தவர்கள் எனில் பெண்களில் படித்தவர்கள் கேட்குறாங்க. மொத்த மக்கள் தொகை எத்தனை பேர் இருக்காங்க? மொத்த மக்கட்தொகை மூணு லட்சம் பேர் இருக்காங்க. இல்லை படித்தவர்களை கணக்கிடலாமா? படித்தவர்கள் படித்தவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் பேர்? ஐம்பது சதவீதம். ஐம்பது சதவீதங்கிறது என்னன்னா பாதி. நூற்றுக்கு ஐம்பது பேர் என்ன செஞ்சுருக்காங்க? படித்தவங்களா இருக்காங்க. அப்போ மொத்த மக்கள் தொகை மூணு லட்சம் பேர்னா அப்போ படித்தவர்கள் எவ்வளோ இருப்பாங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர். இங்கே நம்ம நேரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் நம்மளுக்கான ஷார்ட்கட்டுக்காக. இப்போ இதில் பெண்களில் படித்தவர்கள் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஆண்களில் படித்தவர்களை கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த படித்தவர்கள்லேருந்து ஆண்களோட எண்ணிக்கையை கழிச்சோம்னா பாக்கி இருக்கிறதெல்லாம் யாரை குறிக்கும்? பெண்களை குறிக்கும். இப்போ பாருங்க, இதில் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் படித்தவர்களில் படித்தவர்களாக இருக்காங்களா? இதில் ஆண்களில் படித்தவர்கள் எத்தனை பேர்னா ஆண்களை பாருங்க, ஆண்களோட எண்ணிக்கை எவ்வளோ? ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இருக்காங்க. இதில் ஆண்களில் படித்தவர்கள்ங்கிறப்ப இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துல எத்தனை பேர் படித்தவர்களாக இருக்காங்க? ஆண்களில் எழுபது சதவீதம் பேர் படித்தவர்களாக இருக்காங்க. அப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துல எழுபது சதவீதம் பேர் படித்தவர்களாக இருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். இந்த எழுபது சதவீதத்தை எழுபதின் கீழ் நூறுன்னு போடலாமா? இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ பாருங்க, இதில் இருக்க நம்பரை மட்டும் எடுத்துக்கோங்க. பதினெட்டு. இங்கே இருக்க நம்பர் என்ன? ஏழு. ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஆறு பாக்கி அஞ்சு, ஓரேழு ஏழு, ஏழோட அஞ்சை கூட்டினா என்ன கிடைக்கும்? பன்னெண்டு. அப்போ என்ன கிடைக்குது? நூற்றி இருபத்தி ஆறு. இதில் எத்தனை ஜீரோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. பாருங்க, ஆண்கள் படித்தவர்கள், ஆண்களில் படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு லட்சத்தி ஆண்களில் படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க. நம்மளுக்கு படித்தவர்கள் மொத்தமே எவ்வளோ தான் இருக்காங்க? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதில் ஆண்களில் படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம். அப்போ படித்தவர்கள்லேருந்து ஆண்களில் படித்தவர்களை க கழிச்சோம்னா பாக்கி இருக்கிறது யாருன்னா பெண்களில் படித்தவர்களாக ஆயிரும். அப்போ பெண்களில் படித்தவர்கள் தான் நம்மள்கிட்ட கேட்டிருக்காங்க. பெண்களில் படித்தவர்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? மொத்தம் படித்தவங்க எத்தனை பேர்? ஒன்றரை லட்சம் பேர். அதில் ஆண்கள் மட்டும் எவ்வளோ இருக்காங்க? ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர். அப்போ இதுலேருந்து இதை கழிப்போமா? ஒரு லட்சத்தை ஒரு லட்சம் போயிருச்சு, ரைட்டா? இங்கே இருக்க ஐம்பதாயிரத்துலேருந்து இந்த இருபத்தாறாயிரத்தை கழிப்போமா? அப்போ எவ்வளோ கிடைக்கும்? இருபத்தி நான்காயிரம் பேர். அப்போ இதற்கான பெண்கள் படித்தவர்கள் எத்தனை? பெண்களில் படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இருபத்தி நான்காயிரம் பேர். இது ஆப்ஷன் எதை குறிக்கும்னா ஏ. Adada Kanitham சேனலை ஷேர் பண்ணுங்கள், கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி.